திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய இரண்டாம் திருமுறை. சிறந்த ஞானமும் கல்வியும் உடைய குழந்தை செல்வம் பெற பாராயணம் செய்ய வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் இரண்டு. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயன தோள் உமை பங்கன் வெண்காட்டு முக்குல நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. பாடலின் பொருள்: திருவெண்காடு தலத்தில் உள்ள மூன்று குளங்களிலும் நீராடி வெண்காட்டு பெருமானை தியானிக்கும் அடியவர்களை பேய்கள் அணுகாது. ஒரு கால் ஏற்கனவே அணுகி இருந்தால் அவை அந்த அடியார்களை விட்டு நீங்கிவிடும். மேலும் அத்தகைய அடியார்கள் பிள்ளை வரம் பெறுவது மட்டுமின்றி தங்களது விருப்பங்கள் ஈடேற பெறுவர். இதற்கு எந்த விதமான ஐயமும் எவரும் கொள்ள வேண்டியதில்லை. மூங்கில் போன்ற அழகான தோள்களையுடைய உமையம்மையை தனது உடலின் ஒரு பாகமாக கொண்டுள்ள இறைவன் உறையும் திருவெண்காடு தலத்திலுள்ள மூன்று குளங்களிலும் தோய்ந்து நீராடும் அடியார்களை தீவினைகள் ஒருபோதும் அணுகாது. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.